வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, லேண்ட் பிளாட் நீங்க வாங்குறீங்கன்னா அதுல முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயங்களை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அது என்னென்னன்றதை நான் பொறுமையா சொல்றேன், பாருங்கள், ஒவ்வொன்றா கேளுங்கள், தெளிவா பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு இடத்த வாங்கி நீங்க அந்த மாதிரி தான் ப்ராப்பரா வாங்கணும். இது என்னன்னா முக்கியமான ஒண்ணு, நம்ம இடம் வாங்குறோம்னா அந்த இடத்த அளவுகள் சரியா பார்ப்போம். அதனோட அளவுகள் எவ்வளோ இருக்கு, எவ்வளோ இடம் இருக்கு, எவ்வளோ சதுரடி இருக்கு, எத்தனை சென்ட் இருக்குன்றது மட்டும்தான் நம்ம முக்கியமாக கவனிக்கிறோம். ஆனால் முக்கியமாக கவனிக்க வேண்டியது வந்து டாக்குமெண்ட்ஸ், பத்திரங்கள் வந்து கரெக்டாக இருக்கா, லைன் அப்பாக இருக்கா, கரெக்டாக யூடிஆர் ரெக்கார்ட்லேருந்து கரெக்டாக இருக்குது, யார் யார் பேர்லேருந்து டிரான்சாக்ஷன் ஆகிருக்கு, அதையெல்லாம் கிளியராக பார்க்க வேண்டியது முக்கியமான விஷயங்க. அதுதான் நாம பார்க்க வேண்டியது. நம்ம இடம் ஒரு இடம் பார்த்தோமா, அந்த இடம் பள்ளமா இருக்கா மேடா இருக்கா அப்படின்றதான் பார்க்குறோம். அளவுகள் சரியா இருக்கான்றது மட்டும்தான் நம்ம கவனித்து பார்க்குறோம். ஆனால் முக்கியமாக கவனிக்க வேண்டியது டாக்குமெண்ட், பத்திரங்கள் வந்து கரெக்டாக லைன் அப்பாக இருக்கான்றது முக்கியமாக கவனிக்க வேண்டியது. இடம் வாங்குறீங்கன்னா வாஸ்து இருக்கா இது இருக்கான்ற பார்க்கறத விட்டுட்டு ஒரு லாயரை பார்க்கறது ரொம்ப நல்லதுங்க. அந்த லாயர் வந்து உங்களுக்கு கிளியரான சஜஷன் கொடுத்துருவாரு, லீகல் ஒப்பீனியன் கொடுப்பாரு, கரெக்டாக இருக்கா இல்லையான்றதை தெளிவாக சொல்லிவிடுவார். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த இடத்த வாங்குறதுக்கு முக்கியமான முடிவு எடுக்கலாம். இல்லாமல் நீங்கள் யாருக்காவது சேல் பண்ணுறீங்க, விற்பனை செய்கிறீங்கன்னா உங்களுக்கு சிக்கல் வரும், வாங்குறவங்க வாங்காம போய் விடுவாங்க. இதை நீங்கள் முக்கியமாக ஒன்று கவனிக்க வேண்டியது, நீங்கள் தெல்ல தெளிவாக பார்த்து எல்லா இதுவும் பார்த்துட்டு கரெக்டாக வாங்குங்கள். ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் வாங்குறது வாங்க போகிறது ஒரே முறை தான். அதை வந்து நீங்கள் தெல்ல தெளிவாக பார்த்துட்டு வாங்குங்கள். நன்றி, வணக்கம்.